சற்று முன் திமுகவில் இணைந்தார் vanathi சீனிவாசன். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்ஜெட் தொடர்பான விவாதம் சட்டசபையில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக பட்ஜெட் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அதிமுக உறுப்பினர் தங்கமணி அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தமிழக அரசு இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதற்கு ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. அதாவது ஒரு மாணவருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ரூபாய் பத்தாயிரத்தில் எப்படி தரமான லேப்டாப் வழங்க முடியும் என்று கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதற்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்தார். அதில் முதல் கட்டமாக இந்த ஆண்டில் இரண்டாயிரம் கோடியும் பின் அடுத்த ஆண்டில் இரண்டாயிரம் கோடியும் வழங்கப்படும். எனவே சராசரியாக ஒரு லேப்டாப்பின் விலை இருபதாயிரம் என்ற அளவில் தரமாக இருக்கும். மேலும் அதிமுகவின் மடியில் உள்ள கவனத்தை வேறு ஒருவர் பறிக்க முயற்சி செய்கிறார்கள், கவனமாக இருங்கள். எம்ஜிஆர் மீது பெரும் மதிப்பை திமுக கொண்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி அன்பும் கொண்டிருந்தவர். எங்களுடன் நீண்ட காலமாக அரசியல் களமாடியாக கொண்டிருக்கிறீர்கள். இந்த அரசியல் பயணத்தில் உங்களுடன் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் உங்களின் கூட்டல் களத்தில் கணக்குக்குள்ளே வேறு இடத்தில் இருந்து இன்னொருவர் போட்டுக் கொண்டிருக்கிறார். அதனை மறந்துவிடக் கூடாது. அதுவும் வேறு எங்கேயோ இருந்து அதிமுக தொண்டர்களின் எதிர்காலத்தை களத்தில் தீர்த்து போக செய்யும் அளவிற்கு சாணக்கிய தந்திரத்துடன் இந்த கணக்குகளை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டதை போல் உங்கள் மடியில் உள்ள கவனத்தை புரிந்து கொள்ள நினைப்பவர்களிடமிருந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது உள்ள உரிமையால் இதனை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு பாஜக உறுப்பினர் vanathi சீனிவாசன் சிரித்து கொண்டிருந்தார். அப்படியானால் பூனைக்குட்டி வெளியில் வந்துவிட்டது என்பதை சொல்லிக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இதனை கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் அனைவரும் சிரித்தனர். இந்த சூழ்நிலையில்தான் பாஜக எம்எல்ஏ vanathi சீனிவாசன் கடந்த சில மாதங்களாகவே திமுகவுக்கு ஆதரவாகவும் மறைமுகமாகவும் செயல்பட்டு வருகிறார்.
திமுகவின் பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். முதல்வர் ஸ்டாலினுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாழ்த்தியும் பல பிரச்சனைகளை அவரிடம் எடுத்து கூறியிருக்கிறார். மேலும் இவர் திமுகவில் இணைவதற்கான கடந்த சில மாதங்களாகவே முயற்சி எடுத்ததாகவும் அதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் விரைவில் பாஜகவில் இருந்து விலகி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக vanathi சீனிவாசன் திமுகவில் இணைவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி vanathi சீனிவாசன் திமுகவில் இணைந்தார் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.